Hi friends, welcomes to Reha's Kitchen. நாம் இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு சட்டியில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அப்புறம் வெந்தயம், கடுகு தாளித்து பொரிஞ்சதும் கொஞ்சம் இஞ்சி, பூண்டு எல்லாம் கட் பண்ணி சேர்த்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்தா போதும். நல்லா வதக்கிட்டு தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடணும். தேங்காய் கூடால நான் வந்து வத்தல் தூள், மல்லித்தூள், அப்புறம் ஜீரகம், கடுகு, வெந்தயம், நல்ல மிளகு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கலக்கி விட்டுருக்கோங்க. அதுக்கு பிறகு இதுக்கு நம்ம தேங்காய் அரைக்கிறதுக்கு பதிலாக தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம். இதை விட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா அழகாக ஒரு மூடியை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா மூடி போட்டு நல்லா கொதி வந்ததும் மீன் சேர்த்துக்கோங்க. நான் மீன் சேர்த்ததை வீடியோவில் கவர் பண்ண முடியலை. மீன் கூடால புளி தண்ணியாக ஊற்றணும். நம்ம புளி ஊற்றினா தான் அந்த மீன் குழம்புக்குள்ள டேஸ்ட்டே வரும். நான் மீனும் புளியும் சேர்த்தது வீடியோ எடுக்க விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுக்கிடையில் உப்பு, காரம் ஏதாவது தேவைன்னா நம்ம டேஸ்ட் பார்த்து போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்பு ரொம்ப வெந்தய வாசனையோடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் லாஸ்ட்டு கொஞ்சம் மல்லி இலை இருந்ததுன்னுட்டு மல்லி இலை தூவிருக்கேன். பிடிச்சவங்க மல்லி இலை தூவிக்கோங்க.